Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் 2026 இந்த வருஷம் நம்பர் தான் போட்டுட்டு வரோம். ஏற்கனவே 2 போட்டுட்டோம், 0 போட்டுட்டோம். இந்த 2 பார்த்து இன்னொரு 2 போட்டுக்குங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ 6 போடலாம். அதாவது 6 நம்பர் போடலாம். 6 நம்பர் போட 5 mm beads white colour எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. 70 நம்பர் ஒயர், அப்படி இல்லை 80 இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 70 நம்பர் ஒயர் 1.75 அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒயர் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். 4 மணி பூ தான் போட போகிறோம். சுபா சென்னைன்றவங்க 2 போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. கேரளா ராதிகா அவங்க வந்து 2 0 ரெண்டுமே போட்டுட்டேன்னு சொல்லி ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. ஈஸி தான், குயிக்காக போட்டுடலாம். இப்போ 4 மணி கோத்துருக்கேன். இந்த 4வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரு இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். 2 பூ போட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் 4 பூ போட்டுட்டு வாங்க. இதே போல் இன்னும் 4 பூ போட்டுட்டு வாங்க. மொத்தம் 6 பூ போடணும். நான் 2 பூ போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் இன்னும் 4 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 2 பூ போட்டு காமிச்சேன், உங்களை 4 பூ போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். மொத்தம் 6 பூ போட்டிருக்கோம். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். 3 மணி பூ போட போகிறோம்.
இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோத்துருக்கோம். இந்த ரெண்டாவது மணியில் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ 4 மணி பூ போட போகிறோம். ஒரு சைடு ஒயரில், அதாவது லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 3 மணி பூ போட போகிறோம். 3 மணி பூ போடும்போது எப்போவுமே ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோத்துட்டு லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து 4 மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 3 மணி பூ போட போகிறோம். 3 மணி பூ போடும்போது கவனமாக பாருங்கள். இந்த ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ 4 மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து 4 மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 3 மணி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 4 மணி பூ போட போகிறோம். இந்த 4 மணி பூவில் ரெண்டாவது பூவில் ஜாயின் பண்ண போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோத்துருக்கேன். இந்த ரெண்டாவது பூவில் 4 மணி பூவில் அதே ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ 1 மணி கோத்துட்டு எந்த ஒயரில் வேணாலும் 1 மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். சுகுர போடுறவங்களா இருந்தால் 1.5 அடி ஒயரே போதும். கொஞ்சம் ஃப்ரீயாக போடுறவங்களா இருந்தால் 1.75 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. நாட் போட்டாச்சு. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. இதே போல் இன்னொரு பீஸ் போட்டுட்டு 2 பீஸை வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது உள்ளே ஜாயின் பண்ணிக்கிங்க, அப்போ தான் ஈஸியாக ஜாயின் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வெளியில் இப்படி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஈஸி தான், குயிக்காக போட்டுடலாம். இந்த மாதிரி உள்ளே வந்து எல்லாமே 4 மணி பூ தான் வரும். தைரியமாக போடுங்க. உள்ளே ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் வெளியில் வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.